ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபம் சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நிச்சயார்த்த ஃபங்க்ஷனுக்காக எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா ரேவதிக்கு புடவையை கொண்டு கொடுக்கவும் பாட்டி வந்து புடவையை மாற்றி வச்சுருந்தாங்க. ரேவதி பார்க்குறாங்க, என்னது நம்ம கையில் கொடுத்த புடவை வேற இல்லை, இப்போ என்ன வேற புடவையே இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க குழப்பத்தோடு இருக்கவும், சரி டைமை வேறு ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி பார்த்தோம்னா பாட்டி கொடுத்துட்டு போனால், அதாவது அவங்க வச்சுட்டு போனால் அந்த புடவையை எடுத்து அவங்க கட்டிக்கிட்டுதாங்க. அடுத்து ரேவதியும் வந்துருந்தாங்க. அப்போ வந்து மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு ஐயர் சொல்லவும் மாப்பிள்ளையை கூட்டிட்டு வா அப்படின்னு கார்த்திகிட்ட சொல்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா சந்திரகலா வந்து மாப்பிள்ளையோட, அதாவது மகேஷோட தலையில் வந்து அவங்க ஒரு கட்டையால் அடிச்சிடவும் அவங்க அப்படியே கீழே விழுந்துருந்தாங்க. அடுத்து அவங்கள வந்து கடத்திட்டு போயிருந்தாங்க. அது தெரியாமல் கார்த்தி வந்து ரூமில் வந்து பார்க்குறாங்க. அப்போ மாப்பிள்ளையை காரணல எங்கே பார்த்தோம்னா சந்திரகலா வந்து அவங்க சிவனாண்டிட்ட வந்து கையை காட்டுறாங்க. நம்ம நினச்சது வந்து சக்ஸஸாக முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கை காட்டவும் இதை பார்த்துட்டு சிவனாண்டியும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த நிச்சயார்த்தம் எப்படி நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சாமுண்டீஸ்வரிட்ட சவால் விட்டோம்ல, இப்போ மாப்பிள்ளை நம்ம தூக்கியாச்சுது, இப்போ இந்த நிச்சயார்த்தத்தை என்னதான் பண்ணுதான்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சிவனாண்டியும் சந்திரகலாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா கார்த்தி வந்து மாப்பிள்ளையை எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. அப்போ மாப்பிள்ளையை காணலை. அப்போ உடனே சாமுண்டீஸ்வரிட்ட வந்து அவங்க கார்த்தி வரவும், என்ன டிரைவர் மாப்பிள்ளையை பார்த்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லம்மா மாப்பிள்ளையை காணல அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே சாமுண்டீஸ்வரியிலிருந்து எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்ல, மாப்பிள்ளை எங்கே போயிருக்க முடியும், இங்கே தான் எங்கேயாவது இருக்கணும் அப்படிங்கவும், இல்லை நானும் எல்லா இடத்துலையும் தேடிட்டேன் மாப்பிள்ளை காணல அப்படின்னு கார்த்தி சொல்லவும், இது கெட்டதுமே வந்து சிவனாண்டி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி மற்றவங்க எல்லாருமே அதிர்ச்சியோட இருந்துட்டு இருக்கும்போது அப்போ சிவனாண்டி வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க, என்ன சாமுண்டீஸ்வரி, நான் தான் உங்ககிட்ட சவால் விட்டோம்ல, அந்த நிச்சயார்த்தம் எப்படி நடந்துரும்னு பார்த்தலன்னு சொல்லிட்டு சவால் விட்டோம்ல, இப்போ பாத்தியா மாப்பிள்ளையே காணலை, இப்போ நீ எப்படி இப்போ நிச்சயார்த்தம் போன்னு சொல்லி நானும் பார்க்கட்டும், நீ இனிமேல் வந்து என்கிட்ட தோத்து தான் போகணும், என்னை நீ ஜெயிக்கலாம் முடியாது, மாப்பிள்ளையே காணலை, இப்போ நீ இந்த நிச்சயார்த்தம் எப்படி பண்ணிட போற, எல்லாரும் கிளம்புங்க, என்ன அங்கே பார்த்துட்டு இருக்கிறீங்க, எங்கள் நிச்சயார்த்தம்னா ஒன்றும் நடக்காது, எல்லாரும் கிளம்ப வேண்டியதானே அப்படின்னு வந்து சிவனாண்டி வந்து சிரிச்சிட்டு இருக்கவும் சந்திரகலாவும் யாருக்கு தெரியாமல் அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு சாமுண்டீஸ்வரி வந்து ரொம்பவே குழப்பத்தோடையும் கோபத்தோடையும் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்தி அவங்க பக்கத்தில் நிற்கவும் உடனே வந்து அவங்க சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, எங்கள் மாப்பிள்ளை கிடைச்சாச்சு அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே சிவனாண்டிக்கும் சந்திரகலாவுக்கும் மற்றவங்க ரேவதி ஒருத்தருக்கும் ஒன்றும் புரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க சாமுண்டீஸ்வரியோட ஹஸ்பண்ட் கேட்குறாங்க, என்ன சொல்லிட்டு இருக்கிற ஈஸ்வரி, மாப்பிள்ளை கிடைச்சாச்சா, என்ன மாப்பிள்ளை வந்துட்டாரா அப்படிங்கும்போது, இல்லை நான் சொல்றது மகேஷ கிடையாது, நான் வந்து இன்னொரு மாப்பிள்ளையை ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே நீ என்ன சொல்ற, ஒரே குழப்பமா இருக்கு அப்படின்னு சொல்லவும், ஆமா நம்ம வீட்டு டிரைவர் தான் மாப்பிள்ளை அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே எல்லாருக்கும் தூக்கி வாரி போட்டுருது, முக்கியமா கார்த்திக்கு. ஆனா பாட்டி மட்டும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. முருகா நீ சொன்ன மாதிரிக்கே எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சுது அப்படிங்கவும் அப்போ முருகா சொல்றாங்க, பாத்தியா நான் என்ன சொன்னேன், கண்டிப்பா வந்து உன் பேரனுக்கும் பேத்திக்கு தான் கல்யாணம் நடக்கும்னு சொன்னோம்ல, இப்ப பாத்தியா அப்படிங்கும்போது, ஆமா முருகா நீ சொன்னதெல்லாம் கரெக்டு தான், பாரு சாமுண்டீஸ்வரியே முடிவெடுத்துட்டா பாரு, என் பேரனை தான் வந்து மாப்பிள்ளையாக்க போறேன்னு முடிவெடுத்துட்டா, கடவுளே எல்லாம் நல்லபடிக்கா நடக்கணும், என் பேத்தியும் நான் வச்சுட்டு போன அந்த புடவையும் தான் அவளும் உடுத்திருக்கிறா, எல்லாமே நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்தியை பற்றி சொல்கிறாங்க, ஆமாம் நீ தான் எங்கள் வீட்டு மாப்பிள்ளை அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே வந்து ரேவதி ஓடி வராங்க. அம்மா என்னம்மா சொல்கிறீங்க அப்படிங்கும்போது ரேவதி அம்மா சொன்னா நீ கேப்பியா மாட்டியா அப்படிங்கும்போது ரேவதி அமைதியாக இருந்தாங்க. என்ன டிரைவர் நானும் சொல்லிட்டு இருக்கிறேன், நீ எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிற, நீ என் குடும்பத்தை வந்து காவல் காக்கணும், என் குடும்பத்தை பத்திரமா பார்க்கணும்னு சொல்லி தானே நினைக்கிற. இப்பவும் நான் அதை தான் சொல்கிறேன், இவங்க எல்லாருக்கும் முன்னாடியும் என் பொண்ணோட மானத்தையும் என் கௌரவத்தையும் நீ காப்பாற்றணும், அதனால நீ தான் மாப்பிள்ளை, போய் பட்டு வேஷ்டி சட்டையெல்லாம் போய் உடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லும் போது இதை கேட்டதுமே கார்த்தி எதுவுமே பேசாம அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டதுமே சாமுண்டீஸ்வரியோட மற்ற பொண்ணுங்களா வராங்க. என்னம்மா நீ இந்த மாதிரிக்கு சொல்ற அப்படிங்கும்போது அப்போ துர்கா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா துர்கா வந்து அவங்க கார்த்தியை லவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஒரு சைடா. அதனால வந்து அவங்க நினைக்கிறாங்க. உடனே அவங்களும் அவங்க அம்மாட்ட சொல்றாங்க, என்னம்மா நீ திடீர்னு இந்த மாதிரிக்கு முடிவு எடுத்துட்டு அப்படிங்கும்போது, இங்க பாருங்க நான் வந்து ஒரு முடிவு எடுத்தோம்னா அது கரெக்டாக இருக்கும்னு உங்க எல்லாத்துக்கும் தெரியும்ல, அதை நினைச்சு தான் நான் இப்போ சொல்றேன், அதனால வந்து நம்ம வீட்டு டிரைவர் தான் ரேவதிக்கு மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே கார்த்தி எதுவுமே பேசாம அமைதியாக இருந்துட்டு இருக்கும்போது இப்போ பாட்டி இங்க இருந்து நினைக்கிறாங்க, என்னது அவளே வந்து ஒரு முடிவெடுத்து சொல்லிட்டா, ஆனா என் பேரை ஏன் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறான், போயிட்டு சட்டை வேஷ்டியெல்லாம் போய் மாத்திட்டு வர வேண்டியது தானே, பட்டு வேஷ்டி சட்டையெல்லாம் உடுத்துற வர வேண்டியது தானே, இவன் எதுக்கு அப்படி யோசனை பண்ணிட்டே இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை பத்தி நினைக்கிறாங்க. கார்த்தி நினைக்கிறாங்க, இது நம்ம கொஞ்சம் கூட நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே, இப்போ என்ன பண்றதுக்கு ஒன்றும் புரிய மாட்டுக்கு அப்படின்னு. அப்போ கார்த்தி வந்து சாமுண்டீஸ்வரிட்ட சொல்றாங்க, இல்லம்மா நீங்க வந்து அவசரப்படுதீங்களோன்னு சொல்லி எனக்கு தோணுது, அதனால நான் சொல்றது கேளுங்க, மகேஷ் எங்கேயும் போயிருக்க முடியாது, நம்ம போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், கண்டிப்பா வந்து மாப்பிள்ளையை கண்டுபிடிச்சு கொடுத்துருவாங்க, அதனால நான் சொல்றது கேளுங்க அப்படின்னு கார்த்தி சொல்றாங்க. ஆனாலும் சாமுண்டீஸ்வரி கேட்க மாட்டேங்க. இல்லை அவங்க சொல்லியிருந்தாங்க, இப்போ இந்த நிச்சயார்த்தம் நடந்தாகணும், உன்னை விட ஒரு சிறந்த மாப்பிள்ளை வந்து எனக்கு கிடைக்க முடியாது, அதனால நீ தான் மாப்பிள்ளை, நீ போய் நான் சொல்றதை கேட்பியா மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. இப்படி சாமுண்டீஸ்வரி ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க. ஆனா கார்த்தி என்ன மாதிரிக்கு முடிவு எடுக்க போறாங்க, அடுத்து என்ன மாதிரிக்கு இந்த கதையை கொண்டுட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.